தொழில்நுட்ப உரையாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருக்கின்ற வேளாண் பொறியாளர், தமிழ்நாடு அரசு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வேளாண் பொறியாளர், இவரை பற்றி ஓரிரு வார்த்தைகள் நான் சொல்வதற்கு பேராவல் படுகிறேன். அதாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, நாம் எல்லாம் ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு 10 இல்லை 15 குரூப்பில் இருப்போம். அதிலே ஒரு 2-3 குரூப்பை நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனால் அருமை நண்பர் பொறியாளர் அவர்கள் ஏறக்குறைய ஒரு 450 குரூப்பில் இருப்பதாக அறிந்து ஒரு முறை நான் அவர் கடந்த அதில் ஒரு குரூப்பில் 22,000 பேர் இருக்கிறாங்க. அதாவது 22,000 பேர் ஒரு நாளைக்கு 100 பேர் 200 பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல ஒரு டிஸ்கஸ் பண்ணணும், இவர் எப்படி இவரால் முடியுது, நம்ம 2-3 குரூப்லேயே பதில் சொல்ல முடியல, இவர் 22,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு, அவர் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு 350 பேர் குரூப்பில் எல்லாத்துலேயுமே ஆக்டிவாக இருக்கிறாரு, எப்படி இதை முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வேறு ஒரு விஷயத்துக்காக அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கும்போது, சார் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், சார், இந்த மாதிரி என்ன கேளுங்க அப்படின்னாரு. எப்படி உங்களால் முடியுது, ஏறக்குறைய ஒரு 350 குரூப்பில் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, எந்த குரூப்பில் எந்த விவசாயி கேள்வி கேட்டாலும் எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லிகிட்டே இருக்கீங்க, வாய்ஸ் ரெக்கார்டு போட்டுகிட்டே இருக்கீங்க, நீங்கள் அரசு துறையில் வேலை செய்கிறீங்க, அரசு துறையில் வேலை செஞ்சுக்கிட்டு எப்படி இது உங்களால் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை நான் கேட்டேன். அவர் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, மனதிருந்தால் மார்க்கம் உண்டு, விவசாயிகளுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சோம்னா நிச்சயமாக செய்யலாம், இதில் என்ன அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்ம பதில் சொல்கிறோம். நம்ம என்ன பஸ்ஸு பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி அவங்கள வயலுக்காக போய் பார்த்துட்ருக்குறோம், வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்குறாங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தில் நாம் பதில் கொடுத்துட்ருக்க ஒரு பெரிய விஷயமா எனக்கு படலை, நீங்கள் தான் பெரிய விஷயமா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மிக்க ஒரு ஆர்வமிக்க தமிழ்நாடு அரசில் வேலை செஞ்சுக்கிட்டு, அது தலைமைச் செயலகத்தில் மிக பிஸியான ஷெட்யூலில் வேலை செஞ்சுக்கிட்டு இவ்வளோ பேருக்கு பதிலளிச்சிட்டு இருக்காங்க. நிறைய விவசாயிகள் அவருடைய தன்னுடைய மனசில் வச்சுருக்காங்க. அதாவது அரசு துறை அதிகாரிகள் 2 விதத்தில் 3 விதத்தில் இருப்பாங்க. தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு தான் இருக்கக்கூடிய பதவியை அடையாளப்படுத்தாமல் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் தன் பதவியை அடையாளப்படுத்திட்டு தன்னை ஒளி கொண்டு இருப்பாங்க. அந்த வகையில் இவர் விவசாயிகளுக்கு மத்தியில் ஒரு செல்ல பிள்ளையாகவே இருக்கிறார். நிறைய இடத்துல நான் பொறாமை கூட பட்டது உண்டு. நானும் விவசாயிகளோட பழகக்கூடிய ஒரு பணிகளை தான் நான் இருக்கிறேன். நிறைய விவசாயிகள் இவர் சொல்ல கேட்டிருக்காங்க. நிறைய விவசாயிகளுடைய இதயங்களில் குடிகொண்டிருக்கக்கூடிய அருமை வேளாண் பொறியாளர் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை பிரிட்டோராஜ் அவர்களை பேசுமாறு சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பின் சார்பாகவும் கும்பகோணம் ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் அவரை நான் அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரிட்டோராஜுங்க. நான் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தலைமை செயலகத்தில் உதவி செயற்பொறியாளராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இது இரண்டாவது கூட்டம். இந்த சோழமண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்போட இரண்டாவது கூட்டத்திற்கு என்னை அழைச்ச உடனே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த கும்பகோணத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம் தான் என்னுடைய சொந்த ஊர். நாங்கள் வாழ போன ஊர் தான் திண்டுக்கல். அப்படிங்கிறதுனால இங்கே கூப்பிட்ட உடனே எனக்கு ஒரு சின்ன பாசத்தோடையும் ஓடி வந்துட்டேன். இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி, இந்த பேசுகிற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு என்னுடைய சிறப்பான நன்றியை தெரிவிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. முக்கியமாக இந்த ரோட்டரி கிளப், இந்த ரோட்டரி கிளப்பில் இருக்கிறவங்க, அதுவும் இந்த கட்டடத்தை வாடகைக்கு, அதாவது இலவசமாக இந்த கூட்டம் நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு இயற்கை விவசாயியாக இருந்தாலும் இதற்கு வந்து எந்த விதமான பணமும் பெறாம ஒரு ஆர்வத்தோட இதை நடத்துங்க அப்படின்னு காலையில் வந்து அவ்வளோ சந்தோஷமா, அவ்வளோ என்ன சொல்ல உற்சாகமாக பேசிட்டு இருந்தது வந்து எனக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்மளெல்லாம் யாரு தான் அப்புறம் கைப்பிடிச்சி தூக்கி விடுவா சொல்லுங்க? இந்த மாதிரி அமைப்புகள் தான் பண்ண முடியும். இதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். திண்டுக்கல்ல வந்து 2019, 20, 21 அந்த காலகட்டத்தில் ஒரு 121 இயற்கை விவசாயிகளை ஒருங்கிணைச்சு அவங்களோட பொருள்களை இது மாதிரி ஒரு இடத்துல ரோட்ல போட்டு விற்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து மக்களுடைய வரவேற்பு ரொம்ப கம்மியாக இருந்தது. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய உடல் பயிற்சி ஆசிரியர்கள் அவங்களெல்லாம் போய் தொடர்பு கொண்டு, அவங்களுடைய தலைமை ஆசிரியர்கள்லாம் தொடர்பு கொண்டு இந்த பொருளில் வந்து இவ்வளோ நல்லது இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக பசங்கள்கிட்ட சொல்லி அவங்களோட அப்பா அம்மாவோட அங்கே வர வச்சாங்க. அதோட விளைவு என்ன தெரியுங்களா? முதல் நாள் நாங்கள் விற்பனை பண்ணப்ப எங்களோட விற்பனை தொகை வந்து 1200 ரூபாய். 16 விவசாயிகள் வந்தாங்க, 1200 ரூபாய்க்கு விற்றவங்க. எங்களோட டைம் வந்து சாயந்தரம் 4 மணிலேருந்து 7 மணி வரலும். அப்போ நாங்களாக தான் பில் போடுவோம், சரிங்களா? கையில் எழுதி பில் போடுவோம். அந்த மாதிரி இருந்தது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, 6 மாதத்தில் அதே 4 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள எங்களுடைய விற்பனை தொகை வந்து 1,61,000 ரூபாய். 3 பில்லிங் மிஷின் வச்சு கியூல நிற்பாங்க பில் போடுறதுக்கு. கையில பொருள்களை வச்சுட்டு பில் போடுறதுக்கு நிற்பாங்க. அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினதுக்கு முக்கியமான காரணம் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த ரோட்டரி கிளப். இன்னைக்கு காலையில் அவங்க வந்து இந்த கூட்டத்துக்கு இடம் கொடுத்து நம்மளெல்லாம் வந்து உற்சாகப்படுத்தினது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த குழு உறுப்பினர்கள் வந்து சோழமண்டல குழு உறுப்பினர்கள், அந்த ரோட்டரி கிளப் உறுப்பினர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கங்க.
இரண்டாவது விஷயம், நம்மளுடைய இந்த சோழமண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்பு இங்க வந்து இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகளிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு ரொம்ப கீழ் மட்டத்துல இறங்கி அதற்கான வேலை செஞ்சவர் திரு தம்பி ராஜீவ் அவர்கள். அவர் வந்து வருஷ வருஷம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு வியந்து போவேன். அதோடைய தொடர்ச்சியா அது அந்த பக்கம் அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் அதுல இருந்து ஒரு தூரமான ஒரு இடத்துல கும்பகோணத்துல இந்த நிகழ்வை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ராஜேந்திரன் ஐயாவும் டாக்டர் ஐயாவும் அவர்களோட இணைந்த நம்முடைய எட்வின் ஐயா, ஒவ்வொருத்தரும் எனக்கு டக்குன்னு பேர் வரல, ஒவ்வொருத்தரும் எனக்கு நீ காலையிலேருந்து அவங்களெல்லாம் பார்த்த உடனே அவ்வளோ பெரிய சந்தோஷம். யாராவது ஒருத்தர் இயங்க ஒருத்தர் எல்லாரையும் கைப்பிடிச்சு கூட்டி போகணுங்க. கூட்டி போனாதான் இந்த விழா நடக்கும். இந்த விழா நடக்கிறதுல இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன? அங்க இருக்கக்கூடிய கடைகள் வச்சிருக்கவங்க எல்லாம் ஒண்ணு நம்மள மாதிரி உற்பத்தி பண்ண விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி அதை உருமாற்றி அங்க வச்சிருக்காங்க. பொதுமக்களுக்கு விநியோகிக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் இல்லைங்க, மற்ற நாட்கள்லையும் கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட இருக்கிறவங்க அவங்க தான் நமக்கு முக்கியமானவங்க. அவங்களுக்கான ஒரு விழாவா இன்னைக்கு நம்ம ஏற்படுத்துறோம். அதுல இந்த பொருள்களை கொடுத்த நம்ம எல்லாரும், உதாரணத்துக்கு இங்க வந்திருக்கவங்களை நான் எப்படி பாக்குறேன்னா, ஒவ்வொரு கிராமத்துல இருந்து வந்த ஒரு முக்கியமான நபர்களா நான் பாக்குறேன். இந்த 8 மாவட்டங்கள், டெல்டால இருக்கக்கூடிய 8 மாவட்டங்கள் எல்லாரும்லாம் வர மாட்டாங்க, வர முடியாது. ஒவ்வொரு பகுதியிலிருந்து வந்த நீங்க ஒவ்வொருத்தரும் இங்க சொல்லக்கூடிய ஒரு சில சின்ன செய்திகளை மனசுல ஏத்துட்டு போய் கீழே இருக்கக்கூடிய உங்களுடைய கிராமத்து மக்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய நண்பர்கள், அதுக்கப்புறம் உங்களுடைய விவசாயிகள். எனக்கு தெரியும் நீங்க இங்க உட்காந்துருக்கவங்க ஆல்மோஸ்ட் 95 பேர் வந்து சில வாட்ஸ்அப் குழுக்கள்ல இருக்கீங்க. அந்த குழுக்கள்ல அமைதியா இல்லாம அந்த மக்களுக்கு தேவைப்படக்கூடிய செய்திகளை அந்தந்த பகுதியில நீங்க சொல்ற மாதிரி நீங்க எல்லாருமே வரணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆசை. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த விவசாயிகளோட எண்ணிக்கை சுமார் 50 லட்சம். இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய, உண்மையிலே இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தா வெறும் 50,000 தான் இருக்கும். இதற்கு என்ன காரணம்? ஏன் வந்து வெறும் 50,000 தான் இருக்கு, ஏன் கூடல? ஒரு சின்ன டவுட் வருதுங்க. இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஏதாவது ஒரு தலைப்புல ஒரு கேள்வி கேட்கணும்னா யாராவது யாருக்காவது நம்ம ஹெல்ப் பண்றோமா?
அப்படி பண்ணலை அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு தெரிந்த 1960கள்ல இருந்து பழகிட்டு வர கெமிக்கலுக்கு போயிடுறாங்க. கஷ்டப்பட்டு அவங்கள கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கோம் இயற்கை விவசாயத்துக்கு. வந்தா ஏதோ ஒரு காரணத்துல ஒவ்வொரு குழுக்கள்லையும் நான் பாக்குறேங்க. இவங்க சொன்னாங்க 450 குழுன்னு, உண்மையிலே அதுதாங்க, 464 குழுல இருக்கேன். ஆனா இந்த 464 குழுல ஒரு விவசாயி கேள்வி கேட்டு அந்த விவசாயிக்கு பதில் சொல்ற மாதிரியா அமைப்புள்ள குழு அப்படின்னு எடுத்து பார்த்தா குறைந்தபட்சம் 10 அல்லது 15 இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட பொருளை விற்பனை பண்றதாகவும், குட் மார்னிங், குட் ஈவினிங், காலை வணக்கம் இந்த மாதிரியான செய்திகள் போடுறதாகவும், யாரோ அனுப்பிச்ச செய்தியை ஃபார்வர்ட் பண்றதாகவும், ஒரு விலைப்பட்டியல் கேட்குறாங்க. ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சொசைட்டியோடதோ அல்லது வேளாண் விற்பனை கிட்டங்கியோட விலைப்பட்டியல் கேட்குறாங்க. அதை கூட நம்ம போட மாட்டேங்கிறோம். எனக்கு தெரியும் ஒரு சில பேர் ஒரு சில குழுல இருக்காங்க, அங்க விலைப்பட்டியல் இருக்கு, அதை காப்பி பண்ணி யார் கேட்குறாங்களோ அந்த இடத்துல போட்டா அவருடைய கேள்விக்கான பதில் முடிஞ்சுச்சு. அப்படிங்கிறப்ப அவருக்கு ஒரு சந்தோஷம் வரும், பரவாயில்ல இந்த குழுல நம்ம இருக்கோம், நம்ம வந்து. அதே மாதிரி அட்மினா இருக்காங்க. அந்த அட்மினா இருக்கவங்க என்ன பண்ணணும்? ஒரு குழுல வந்து விலைகள் வருது. உதாரணத்துக்கு மல்லிகைப்பூ இன்னைக்கு என்ன ரேட்டு, முல்லைப்பூ என்ன ரேட்டு, காக்கரட்டான் என்ன ரேட்டு. ஆனா ஒரு சில குழுக்கள்ல பதிவிடுறாங்க பருத்தி என்ன விலை, ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான சந்தைகள்ல பருத்தி என்ன விலை இருக்குங்க, அதை காப்பி பண்ணி போடணும் இந்த அட்மினா இருக்கிறவங்க. எப்படிதான் நம்ம வந்து விவசாயிகளுக்கு வேணுங்கிற செய்திகளை சொல்றது? எல்லாரும் அமைதியாவே இருந்தா எப்படி சரியா நடக்கும்? இதை வந்து என்னுடைய அடிப்படை செய்தியா உங்களுக்கு சொல்றேங்க. இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து சாதாரணமான ஆளை நினைக்காதீங்க. உங்களால ஒரு சின்ன ஒரு இருட்டு ஒரு அறையில ஒரு சின்ன தீபத்தை கொண்டு போய் வச்சா எவ்வளவு ஒரு வெளிச்சம் கிடைக்குமோ அது மாதிரி ஒரு தீபம் நீங்க இங்க வந்திருக்கவங்க. நம்ம எண்ணிக்கை கம்மியா இருக்கலாம், ஆனா நீங்க ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி என்னால முடியுமா அப்படின்னு நீங்க யாரும் நினைக்க கூடாது. கேட்கிறவங்களுக்கு கேட்கிற பதில சொல்லணும். அதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். சரிங்களா?